வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வழி அதிமுகபொதுக்குழு கூடி முடிஞ்சாச்சு. இதற்கு முன்னால் நடந்த ஒரு பொதுக்குழுக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஜகஜால கில்லாடி வித்தைகள்லாம் நடந்தது. எல்லோருடைய முகத்திலுமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எடப்பாடியினுடைய அணியினுடைய சார்பாக எத்தனை ஆயிரம் பேர் கலந்தார்களோ அத்தனை ஆயிரம் பேர் முகத்திலும் மிக பகிரங்கமான மின்னல். அதே மாதிரி ஓபிஎஸ் வகையிலையும் வந்தாங்க, வாட்டர் பாட்டில தூக்கி அடிச்சாங்க. அவர் எந்த அளவுக்கு அமைதியாக வந்தாரோ அந்த அளவுக்கு அமைதியாக அப்படியே பொறுமையா போயிட்டார். அதன் வெளிப்பாடு வந்து இன்னைக்கு வந்து அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார். எல்லா வகையிலுமே கட்சி கொடி கூட கட்டக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஓபிஎஸ் ஓரம் கட்டு போயிட்டார், கோர்ட்டின் வெளிப்பாடு. இப்போ வந்து பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறாங்க ஒரு நாளைக்கு முன்னாடி. இபிஎஸ் அணி, எடப்பாடி அணி, குறிப்பிட்ட எத்தனை பேர் வர வேண்டுமோ அத்தனை பேருக்கு மேல அதிகப்படியா வந்திருக்கிறாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்ம கல்யாண மண்டபமே பிடிக்கவில்லை. ஆமா, ஆனா யார் முகத்திலையுமே வந்து சிரித்த முகம் இல்லை அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. முதல்ல இருந்த ஒரு பொதுக்குழுக்கு இப்படி பொதுக்குழு என்ன வித்தியாசம்னா, ஏதோ பேய் அறைந்ததை போன்ற ஒரு விஷயம், ஏதோ ஒன்று எதிர்பார்த்ததை போன்ற ஒரு விஷயம், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்ததை போன்ற ஒரு விஷயம், ஏதாவது நடந்து விடுமோ அப்படிங்கிற பயங்கர பயத்தோடு, அச்சத்தோடு, அதிர்ச்சியோடு ஒரு முகம் இருந்தால் எப்படி இருக்கும், பேய் அறைந்ததை போன்று முன்ன சொன்ன பாருங்க அந்த மாதிரி, அதை போன்ற ஒரு முகத்தின் வெளிப்பாடா வந்து முக்கிய பிரமுகர், இரண்டாம் தர தலைவர்கள், மாஜி அமைச்சர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. அதற்கு காரணம் என்ன? ஏமாற்றத்தின் வெளிப்பாடு. மற்றபடி என்ன நடந்து விடுமோ அப்படின்னு எதிர்பார்ப்பு, ஏமாந்து அது ஏமாற்றப்படும். இவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அது கட்டாயமாக நடக்காது. அதையெல்லாம் விட என்ன நடந்து விடுமோ அப்படிங்கிற பய உணர்வு இருக்குல்ல, எல்லா மனுஷனுக்குமே இருக்கும். குறிப்பா அரசியல்வாதிக்கு நிறையவே இருக்கும். சொல்லுவாங்க, மேடைக்கு மேடை பேசுவாங்க, டாப்பு டூப்பு தெக்கால வடக்கால ஆச்சா போச்சா, ஆமா நாங்கள் ஜெயிச்சு விடுவோம், எல்லாரும் சாதான் சொல்றேன், நாங்கள் ஜெயித்து விடுவோம், நாங்கள் ஜெயித்து விடுவோம் அப்படிம்பாங்க. மக்கள் எல்லாத்துக்குமே ஓட்டு போட்டா அப்புறம் மக்களுக்கு மதிப்பு இல்லைல்ல. அது மாதிரி வந்து கண்ணதாசன் ஏதோ பாட்டுல சொன்ன மாதிரி, ஏன்னா எல்லாமே நினைச்சுதான் நடந்துருச்சுன்னா தெய்வம் ஏதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, எல்லாமே அரசியல்வாதி நினைச்சு நடந்துச்சுன்னா மக்கள் ஏதும் இல்லை. அதான் பகிரங்கமான ஒரு உண்மை. வெளிப்பாடுல வந்து மிரண்டு போய் காணப்பட்டார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு இந்த பொதுக்குழு அதிமுக. அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு சரியில்லை. 27 வகையான ஒரு பொரியல், கூட்டு, வெளிப்பாடு, சாம்பார், ரசம் இப்படின்னு வந்து 27 வகையான உணவு வகைகள் இருந்தாலும் அதுலேயும் ருசியும் இல்லை மதுரை மாநாடு மாதிரி அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு முணுகலும் அங்க கேட்கப்பட்டது. ஆமா, அப்புறம் தீர்மானம் போடப்பட்டது. போடுறதுக்கு முன்னால வந்து எப்படியெல்லாம் பேச வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக எடப்பாடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு போயிடுச்சு. நம்ம குறிப்பிட்ட ஒரு மாஜி 2 அமைச்சர் சொல்லிட்டாங்க, பாஜகவை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் எதிர்த்து பேசக்கூடாது இப்படி எடப்பாடிக்கே சொல்லிட்டாங்க. அப்படின்னா இப்ப எடப்பாடி வந்து ஒரு பொதுச் செயலராக அவருடைய அணிக்கு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஆமா, அவருடைய முகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இல்லை. அன்று இருந்த ஒரு அன்றைக்கு பன்னீர்செல்வத்தை பாட்டில் அடிச்சாங்க பாத்துங்க, தண்ணீர் பாட்டில், அந்த ஒரு பொதுக்குழு இருந்த மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த பொதுக்குழுல கிடையாது. என்னமோ வந்தாங்க போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சோகமான வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், அதை போன்றதுதான். சாப்பாடு கூட சரியில்லை, இன்னும் சோகமா தான் போகும். ஆமா, அதனால வந்து தீர்மானம் போடுவதற்கு முன்னாலே மிகப்பெரிய ஒரு அஜெண்டா எடப்பாடி கையில் கொடுக்கப்பட்டு விட்டது. பேசுவதற்கு முன்னாடி அதே மாதிரி இப்படித்தான் பேச, இப்படிதான் பேசக்கூடாது. ஆமா, அதையும் மீறி போடப்பட்ட ஒரு தீர்மானத்தின் வெளிப்பாடு தான் 3 தீர்மானங்கள். மொத்தம் போடப்பட்ட 23 தீர்மானங்கள். அதுல வந்து 3 தீர்மானங்கள் வந்து பாஜக ஆப்போசிட்டா, அதாவது இஸ்லாமிய சிறைக்கு அதிகமான நாட்கள் இருக்கக்கூடிய சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் இஸ்லாமியர்களுக்கு சிறை கைதிகளை விடுவிக்க வேண்டும். மற்றபடி வந்து நாடாளுமன்றம் சம்பந்தப்பட்ட கலர் தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்றபடி நாடாளுமன்றத்துக்கு அதிகப்படியான பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும். மற்றபடி கச்சத்தீவை மீட்க வேண்டும். இந்த மாதிரி வந்து ஒரு 3-4 ஒரு மசோதாக்களை வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஆப்போசிட்டா, ஆமா, இதுல வந்து நிறைவேற்றி தீர்மானத்தை நிறைவேற்றுகிறாங்க. அதுவும் வந்து பட்டும் படாமல் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. ரொம்ப தெளிவான சொல்லல, பட்டும் படாமல் சும்மா, அதாவது மோடிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றம் அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு சொல்லலாம், அவ்வளவுதான். குத்தி கிளறி மற்றபடி வந்து அதை புண்ணாக்கக்கூடிய, பாஜகவை புண்ணாக்கக்கூடிய அளவுக்குள்ள எந்த தீர்மானம்லாம் கிடையாது. மேலோட்டமாக அதான் பேசுறதுக்கு முன்னாலே வந்து அஜெண்டா கொடுக்கப்பட்டாச்சு, இப்படிதான் பேசணும் அப்படி குறிப்பிட்ட அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் மாஜி அமைச்சர்கள் சொல்லிட்டாங்க. அதன் அடிப்படையில் எடப்பாடியும் பேசியிருக்காங்க, பட்டும் படாமல். ஆமா, அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் சொல்லியிருக்கார்கள். அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, பகிரங்கமாக நான் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆமா, சில கூட்டங்கள்ல பேசுவாங்க பார்த்தீங்களா, அண்ணாமலை எப்படி எப்படி சொல்லியிருக்க, இப்படி சொன்னார், அது எப்படி கூடாது, இந்த மாதிரி காரசாரமான ஒரு வாக்குவாதமும் காரசாரமான ஒரு தீர்மானங்களும் கண்டன குரல்களும் இந்த பொதுக்குழுவில் ஏற்படவில்லை. ஆமா, காரணம் என்னன்னா பின்புலம் பாஜக, அவ்வளவு, வேற ஒண்ணுமே கிடையாது.
எத்தனை ஒரு பாஜகவில் அந்த கூட்டத்துக்கு கலந்திருந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இருக்கு இல்லையா? எத்தனை பேர் அங்க தலைமைக்கு சொல்லியிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் பிறர் கொடுக்கக்கூடிய ஒரு கேசட்டை பார்க்கக்கூடிய ஒரு சமயத்துல, வீடியோ காட்சியை பார்க்கக்கூடிய சமயத்துல தான் கலந்திருந்து ஒரு உளவுத்துறை மாதிரி உள்ள நுழைஞ்சு பார்த்தோம்னா துண்டா தெரிஞ்சு போயிடும். அதெல்லாம் கட்டாயமா பாஜக செய்திருப்பார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. முக்கியமான நபர்கள் தலைமை போஸ்ட் மற்றபடி வந்து ஒரு பொறுப்புகள் இருக்கு வந்திருக்க மாட்டாங்க. அவர்கள் பிறரால் பிறரை தூண்டி விடப்பட்டு அவர்களை வந்து கண்காணிச்சிருப்பாங்க. ஆமா, அதன் அடிப்படையில் தான் வந்து ஒரு எதிர்வாதமான ஒரு கண்டன குரலோ தீர்மானமோ மற்றபடி வந்து பேச்சோ அந்த பொதுக்குழுவில் எடப்பாடி அணியின் மூலமா வெளிப்படவில்லை பாஜகவிற்கு அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஒரு விஷயம் டக்குன்னு பத்திக்கிச்சு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட பேர் மேல இன்னைக்கு கேஸ் போயிட்டு இருக்கு. ஆமா, தூசி தட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதிமுக பாஜக மாஜி அமைச்சர்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அது எடப்பாடிக்கு வந்தாச்சு. எடப்பாடிக்கு ஏகப்பட்ட 4800 கோடி டெண்டர் கோடி வழக்கு, மற்ற கொடநாடு கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்னு நிறைய அடுக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட அது தனியாக நாங்கள் வீடியோவை போட்டிருக்கோம், அடுக்கிட்டே போகலாம். இது இல்லாம வந்து ஓபிஎஸ் வேற சொல்லிட்டார். ஆமா, பல ரகசியங்கள் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் சொன்னா வந்து திகார் ஜெயிலுக்கு தான் போடும் எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடியை வந்து உறுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. உறுத்தி இருக்கும். அதாவது வந்து டிசம்பர் 26 மிகப்பெரிய ஒரு தமிழகத்துல, குறிப்பாக சென்னையில ஒரு பிரளயம், இயற்கையின் பிரளயம் ஏற்படும். ஆமா, இரண்டு பிரளயம் வந்து தன் வழியே போனது. ஒன்று ஓபிஎஸ், ஒன்று இபிஎஸ். அவர் வந்து கோவைக்கு போயிட்டார், இவர் வந்து சென்னை வானகரத்துக்கு வந்து பொதுக்குழு போட்டிருக்கார். இப்ப நம்ம இபிஎஸ் பத்தி தான் பார்த்துட்டு இருந்த வீடியோவில். அப்போ வந்து அந்த பிரளயத்தின் வெளிப்பாடு அந்த டிசம்பர் 26 ஏதோ ஒன்று செய்யணும் இல்லையா? ஆமா, அதன் அடிப்படையில வந்து இவர் தன்னுடைய வெளிப்பாட்டா வந்து பயந்து அச்சத்தோடு நடுங்கிக் கொண்டு தன்னுடைய பேச்சை ஒவ்வொன்றாக பார்த்து பேசினார் அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. எடப்பாடி அங்க பேசின பல அமைச்சர்கள் அப்படிதான் பேசினாங்க, வீராவேசமாக பேசுவாங்க. ஆனா திமுகவை நோக்கி தான் பேசினாங்க. இதுதான் திமுக அப்படி இருக்கு இப்படி சொன்னா, பாஜக அப்படி இருக்கு இப்படி இருக்கு, மோசமான நிலைப்பாடு. மணிப்பூர் கலவரத்துல சம்பந்தப்பட்ட வகையில வந்து மோடி இது வரைக்கும் நாடாளுமன்றத்தில் பேசவில்லை. நாடாளுமன்ற கடல் கொடுத்தாக்க மிக அப்பட்டமான மரபு மீறல். மற்றபடி வந்து பாஜக ஆட்சியை விட்டு விலக வேண்டும், பாஜக மோடி ராஜினாமா செய்ய வேண்டும், அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்லாம் சொல்லவே இல்லையா. அண்ணாமலையை மட்டும் மாத்துங்கன்னு சொன்னாங்க எடப்பாடி. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா மோடியை பத்தி அமித்ஷா பத்தி எதுவுமே பேசல. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் போயிட்டு இருக்கு. எப்படியோ அமைதியா இருங்கப்பா, மற்றபடி வந்து ஏதோ ஒரு வகையில பாஜகவை அதிமுக சோ ரெண்டு கலந்து ஒரு கூட்டணியாக அமைத்துக் கொள்ள ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு தகவல். அதன் அடிப்படையில வந்து மதில் மேல் பூனையாகத்தான் அந்த பொதுக்குழு நடந்தது. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கிட்டா அங்கிட்டா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து சிறுபான்மை மக்கள் எவ்வாறு நம்புவார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமா சும்மா போட்டிருக்காங்க தீர்மானம். ஆமா, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்மானம், மற்றபடி வந்து பாஜக எதிர்ப்பார் ரெண்டு தீர்மானம், மற்றபடி கட்சி தீர்வு தான். இது சாதாரண விஷயம்தான். ஆமா, ஆனா இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தின் வெளிப்பாடு சொல்ல முடியாது. இதெல்லாம் ஒரு தீர்மானமே கிடையாது. பழைய விஷயம் புதுப்பித்த மாதிரி. நம்ம அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, பாட்டில் புதுசு சரக்கு பழசு, அந்த கதை. பாட்டில் புதுசு, ஆனா உள்ள இருக்கக்கூடிய சரக்கு பழசு. ஆமா, அப்படித்தான் வந்து இந்த பொதுக்குழு முடிஞ்சிருக்கு. அதனால வந்து தைரியம் இல்லாத வெளிப்பாடாக ஏதோ ஒரு பதட்டத்தில் இந்த பொதுக்குழு முடிஞ்ச காரணம் வந்து பாஜக, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, இதுல இப்ப ஓபிஎஸ் ஒரு பேச்சு வந்து இதுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை. ஜெயலலிதா 2 கோடி கேட்டாங்க, கட்சி நிதி கொடுத்தாங்க, ஓபிஎஸ் சொல்றது இவரு சொல்றாரு, அதெல்லாம் கேட்க கிடையாது, அப்பட்டமான பொய் அப்படிங்கிறாரு. அப்புறம் தலைமையகத்துல வந்து மேல் தளத்துக்கு வந்து ஜெயலலிதா பெயரும் கீழ்த்தளத்துக்கு வந்து ஜானகி பயிரை வைக்க சொல்லி நான் சொன்னேன் ஓபிஎஸ் சொல்றாரு எடப்பாடி நோக்கி. அப்படியெல்லாம் கூடாதுன்னு சொல்லி போட்டு அதுக்கு வந்து ஒரு முறைச்சி என்னை பார்த்தாரு. அதுக்கு வந்து எந்த ஒரு நிலைப்பாடெல்லாம் என்னை பார்த்துட்டு அவரை எம்ஜிஆர் பேரை வச்சுட்டு எம்ஜிஆர் பேரை வச்சுட்டாரு. அப்ப ஜெயலலிதா அம்மையாரை கூட எடப்பாடிக்கு பிடிக்காது அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மையா தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து சசிகலா ஓரம் கட்டினாரு, அடுத்து ஓபிஎஸ் ஓரம் கட்டினாரு. ஆமா, இனி வரும் காலங்களில் போஸ்டர்லாம் கட்டாயமா வந்து ஜெயலலிதா போஸ்டர் இருக்காது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஆமா, கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதே அப்படியே அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மூடி மறைச்சிருவாங்க. இது பல அரசியல் கட்சி இருந்துட்டு தான் இருக்கு. திமுக எடுத்துக்கிட்டா பல போஸ்டர்ல பாத்தீங்கன்னா அண்ணா போஸ்டர்லாம் பெரும்பாலும் இருக்காது. இப்ப பெரும் ஏன் வரக்கூடிய பல போஸ்டர்லாம் பார்த்துருக்கிறேன், அவர்கள் தெரிந்து செய்தார்களா தெரியாமல் செய்து கொண்டிருக்கா அப்படின்ற கருணாநிதி போஸ்டே இல்லை. அவனா மு க ஸ்டாலின் போஸ்ட், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் போஸ்ட், இது உதயநிதி ஸ்டாலினோட படம், அவ்வளவுதான். மற்றபடி கருணாநிதியோட படமோ அண்ணாவுடைய படம் பல போஸ்டர் இல்லை. மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய சமயத்துல தந்தை பெரியாருடைய படம், அண்ணாவுடைய படம், கலைஞருடைய படம் வந்து போஸ்டர்ல வந்திருக்கும் இல்லையா? சாதாரணமா அடிக்கக்கூடிய சமயத்துல மு க ஸ்டாலினுடைய படம், உதயநிதி ஸ்டாலின், எது எப்படியாங்க இப்போதைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய போஸ்டர் இது படம் தான் வந்து ஏகப்பட்ட போஸ்டர்ல போயிட்டு இருக்கு. அது அந்த கட்சியுடைய நிலைப்பாடு. அது மாதிரிதான் இங்கேயும். ஆமா, ஜெயலலிதாவுடைய ஒரு போஸ்டர் வந்து எங்க ஒரு அதிமுக ஜெயலலிதா படம் வந்து எந்த ஒரு போஸ்டர் அதிமுக போஸ்டர் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சும்மா சைட்ல போடுறாங்க, பெரிய போஸ்டர் இதுல படத்துல பெரிய போஸ்டர்ல மட்டும் தான் படத்தை போடுறாங்க. மற்றதெல்லாம் வந்து எடப்பாடி கான்செப்ட் தான். அப்புறம் பின்னால வந்து எம்ஜிஆரை போடுறாங்க.
ஆமா, ஜெயலலிதா அம்மையார் வந்து காணாமல் போய் கொண்டிருக்கிறார் என்பது பகிரங்கமான உண்மை எடப்பாடி அணியின் மூலமாக. அதை சொல்லி காட்டிட்டார் ஓபிஎஸ். தலைமையாக கழக அந்த தலைமை அலுவலகத்துல வந்து மேல் ஒரு இதுக்கு வந்து ஒரு அப்ஸ்டருக்கு வந்து ஜெயலலிதா பேரு, கீழே இருக்கக்கூடிய தளத்துக்கு வந்து ஜானகி அம்மையார் பேர் வைக்க சொன்னாங்க. இவர் வைக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. எல்லாத்தையும் எம்ஜிஆர் பேரா வச்சுட்டாரு. அப்படிங்கும்போது ஜெயலலிதா அம்மையாரை கட்டாயமாக இவர்களே வந்து காணாமல் செய்து விடுவார்கள் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. இப்படி பல குற்றச்சாட்டுகள் ஓபிஎஸ் சம்பந்தப்பட்ட வகையில போயிட்டு இருந்தாலுமே கூட இவர்கள் குற்றம் சாட்டுவது பாஜகவை, திமுகவை தான். திமுக குற்றம் சாட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. பாஜகவை பத்தி எந்த ஒரு குற்றச்சாட்டுமே கிடையாது. சும்மா கண்டனம்ங்கிற ரெண்டு ஒரு வார்த்தை, மற்றபடி வந்து அழுத்தமாக அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதே இஸ்லாமியர்கள் ஆதரவான ஒரு விஷயமா எந்த ஒரு அங்க மீட்டிங்ல பேசவே இல்லை. திமுக அப்படி செய்கிறது, ஆமா திமுக இப்படி செய்கிறது, ஆமா இவர் வந்து வேட்டியை கட்டிட்டு சேலம் போனதெல்லாம் தெரியாது, புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட அடுக்கிட்டே போனோம். வெள்ளை நிவாரண விஷயத்துக்கு எடப்பாடி கண்டுகொள்ளவே இல்லை. ஏதோ ஒரு தடவை வந்தார் சென்னையில, அப்புறம் அங்க நெல்லை மாவட்டத்தை ஏதோ வந்துட்டு போயிட்டார். மற்றபடி அதிமுக வந்து இந்த மிக்ஜாம் புயலுக்கு வந்து அந்த அளவுக்கு தொண்டர்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு நிவாரண பணியை செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லவே முடியாது. காணவில்லை. இஸ்லாமியர்களும் மற்றபடி வந்து ஏகப்பட்ட திமுக தொண்டர்கள் தான் வந்து உள்ள இருந்தாங்க. மற்றபடி வந்து எடப்பாடி அணியெல்லாம் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறது, ஓபிஎஸ் எங்க இருந்தாங்கன்னு தெரியல. இல்ல மக்கள் அதெல்லாம் பார்த்துருப்பாங்க. மக்கள் பார்த்தா அதெல்லாம் ஓட்டு போடுவாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல், மற்றபடி 2024 26 சட்டமன்ற தேர்தல் அப்படிதான் போடுவாங்க. மக்களுக்கு தெரியும். மக்கள்லாம் வந்து சளைத்தவர்கள் அல்ல. ஆமா, ஆனா இது பொதுக்குழு வந்து சளைச்சு போயிட்டாங்க, புரிஞ்சு போச்சு. எடப்பாடி வந்து சளைத்து விட்டார்கள். காரணம் பாஜக பின்னால் ஏகப்பட்ட வழக்குகள் இருந்துட்டு இருக்கு. ஆமா, காமராஜர், மற்றபடி வந்து விருகை ராத ரவி, அவர் பேர வந்து சுடுகாடு சம்பந்தப்பட்ட வழக்கு, மற்றபடி விஜய் பாஸ்கர், புதுக்கோட்டை பாஸ்கர், மற்ற சோ சோ அடிக்கிட்டே போகலாம். மற்ற இவங்க ஜோதிமணி, மற்ற இவர் ஏகப்பட்ட மாஜி அமைச்சர்களுடைய பேர் இன்னைக்கு மிகப்பெரிய பட்டியலை வந்து தூசி தட்டி பாஜக கையில வச்சிருக்கிறாங்க. கடைசி முயற்சி மார்ச் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னால கூட்டணிக்கு ட்ரை பண்ணுவாங்க. இதான் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கிற ஒரு வைரலான ஒரு தகவல். பாஜக அதிமுக கூட கட்டாயமே ஏற்பட்டே ஆகணும், அதுல மாற்றமே கிடையாது. அது சம்பந்தமா அதிமுக இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்களே இன்னைக்கு தூண்டுதல் போட்டாங்க. பேசுறதுக்கு முன்னாலேயே வந்து எடப்பாடியின் ஆமா கருத்துக்களை ஆமா சென்சார் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க, பாஜகவை நோக்கி எந்த ஒரு விஷயம் பண்ணிடாதீங்க அப்படின்னு. அதன் அடிப்படையில வந்து பாஜக சம்பந்தப்பட்ட ஆதரவான ஒரு விஷயமா ஏதோ ரெண்டு ஒரு கண்டன குரல், அதன் அடிப்படையில் எடப்பாடியுடைய விஷயம் இன்னைக்கு அவர்களை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பாஜக காய் நவுத்திட்டு இருக்கிறாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, அந்த ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக எடப்பாடி அணியோடு பாஜக கட்டாயமாக கூட்டு சேர்ந்து விடும் என்பதையெல்லாம் விட எடப்பாடி தானாகவே பாஜகவை தன்னோடு சேர்த்து கொள்வார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மையாகவும் தெரியுது. காரணம் என்ன? அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கையில வந்து அந்த மந்திர கோலை வச்சு ஆட்டிக்கிட்டு இருப்பாங்க. அமலாக்கத்துறை, ஆமா, வருமான வரித்துறை, சிபிஐ, வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால வந்து இந்த பொதுக்குழு கூட்டத்துல எடப்பாடி பணிகள்ல யார் முகத்திலும் ஈயாடவில்லை என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எம்பி தேர்தலில் சீட்டை பிடிக்கிறதுக்கு இது வேட்பாளராக நிற்கிறதுக்கு ஆளும் இல்லை. நாம் எல்லாம் நான் முந்தி நீ முந்தி சொல்லி போட்டு கண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எம்எல்ஏ தேர்தலாக இருந்தால் பயங்கரமான போட்டியாக இருந்தது. எம்பி தேர்தல் யாருமே உடன்பெறவில்லை அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஏன்னா அதிமுக சிங்கிளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பாஜகவோடு சேர்ந்தவங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக சேர்ந்தது. மற்றபடி அதிமுக தனித்து விடப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. பாஜகவோட நிலைமை அதான். ரெண்டும் சேரக்கூடிய சமயத்துல ஆமா திமுக கொஞ்சம் திணறும் என்பது பகிரங்கமான உண்மை. ஆனால் சேர விடமாட்டார்கள் அப்படிங்கிறது வந்து சிறுபான்மை மக்களுடைய ஒரு எண்ணமாக இருந்தாலுமே கூட அது எந்த அளவுக்கு உண்மை என்பது வரும் காலங்கள் கட்டாயமாக சொல்லும் என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.